சின்ன காஞ்சிபுரம் ரங்கசாமி குளம் அருகே அமைந்துள்ளது ஸ்ரீ யதோக்தகாரி பெருமாள் திருக்கோயில். பொய்கையாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் ஆகிய ஐந்து ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டது. இக்கோயிலில் மூலவர் யதோக்தகாரி பெருமாளும் ராஜகோபுரமும் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. கோமலவல்லி தாயார் தனி சந்நிதியிலும் ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் தனி சந்நிதியிலும் காட்சி தருகின்றனர். மற்ற பெருமாள் கோயில்களில் இடமிருந்து வலமாக உள்ளது போன்று அல்லாமல் இக்கோயிலில் மட்டும் வலப்பக்கத்தில் இருந்து இடப்பக்கமாக சயனித்து பெருமாள் காட்சி தருகிறார். பிரம்மதேவர் அஸ்வமேத யாகம் நடத்த முயன்றபோது பிரகஸ்பதி குரு நான்முகனின் மனைவியான சரஸ்வதி தேவி இல்லாமல் யாகம் நடைபெறக்கூடாது என கூற பிரம்மதேவர் வசிஷ்டரை அழைத்து சரஸ்வதி தேவியை அழைத்து வர கூற பிரம்மனை விட்டு பிரிந்து வாழ்ந்து வந்த சரஸ்வதி வர இயலாது என கூறியதாகவும், இதனை அடுத்து பிரம்மதேவர் அஸ்வமேத யாகத்தை தொடங்கினார். யாகத்தில் அசுரர்களுக்கு முதல் மரியாதை தரப்படாத காரணத்தினால் அசுரர்கள் ஒன்று கூடி சரஸ்வதி தேவியிடம் சென்று பிரம்மா தங்களை விட்டுவிட்டு மற்ற முனிவர்களோடு கூடி யாகம் செய்ய தொடங்கி இருக்கிறார், இதை எப்படியாவது நீங்கள் தடுக்க வேண்டும் என கூறினர். உடனே சரஸ்வதி தேவியானவள் யாகத்தை தடுக்க நினைத்து சக்கியமலையிலிருந்து வேகவதி என்னும் பெயரில் நதியாக பெருகி காஞ்சிபுரத்திற்கு வந்து சேர்ந்தார். அசுரர்களின் சூழ்ச்சியை உணர்ந்த பிரம்மன் நாராயணனை மனதில் எண்ணினார். உடனே நாராயணன் ஆனவர் அச்சமடையாதே என்று கூறி வெள்ளமாக வரும் வேகவதி ஆற்றில் இறங்கி தடையாக அணையாக சயனித்துக் கொண்டார். அந்த காட்சியை கண்ட சரஸ்வதி நாணமுற்று மேலே பெருகி தாண்டிச் செல்ல முடியாமல் அன்னதர் வாகினியாய் சென்று கடலில் கலந்தாள். இதனை அடுத்து முனிவர்கள் சரஸ்வதி தேவியை வணங்கி நீங்கள் யாகத்தில் கலந்து கொண்டு நிறைவு செய்ய வேண்டும் என கூறியதால் சரஸ்வதி தேவியானவள் கோபம் தணிந்து இந்த யாகத்தில் கலந்து கொண்டார். நான்முகன் பிரம்மா யாகத்தை காக்க வந்து வேகவதி ஆற்றின் பிரவாகத்தின் குறுக்கே அணையாக வலதுகை கீழ்ப்பட சயந்து கொண்டு அருளியபடியால் எம்பெருமான் புஜங்க சயனம் பள்ளி கொண்ட பெருமாள் என்கிற திருநாமத்தோடு திகழ்கின்றார் என்பது தல புராணமாக கூறப்படுகின்றது. ஒவ்வொரு பங்குனி மாதம் பிரம்மோற்சவமும் ஜேஷ்டாபிஷேகம், தையல் மகா உற்சவம் ஆகியவை சிறப்பு உற்சவங்களாக நடைபெறுகிறது.